பொய்யடிமையில்லாத புலவர் சருக்கம் கலிய நாயனார் புராணம். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தில் கலிக்கம்ப நாயனாரது திருப்புராணத்தை அடுத்து கலிய நாயனார் புராணம் அமைந்திருக்கின்றது. வரிசை முறைப்படி எட்டாவது சருக்கமாகிய பொய்யடிமையில்லாத புலவர் சருக்கத்தில் ஆறாவது புராணமாக கலிய நாயனார் புராணம் அமைந்திருக்கின்றது. நாற்பத்து ஐந்தாவது புராணமாக கலியநாயனார் புராணம் தெய்வ சேக்கிழார் பெருமான் அவர்களால் பதினேழு திருப்பாடல்களில் அருளப்பட்டிருக்கின்றது. முதலில் தொகை நூல். எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தொகை நூலில் கைதடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் கழற்சத்தி வரிஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன் என்ற அடியில் கலியன் என்ற திருநாமம் வருகின்றது. இதனை கலியன் அடியார்க்கும் அடியேன் என்று நாம் கொண்டு கூட்டிக் கொள்ள வேண்டும். இந்நாயனாரது திருநாமம் கலியன் என்பது ஆகும். கலிநீதியார் என்று பெரிய புராணத்திலே போற்றப்பட்டிருக்கின்றது. கலியர் என்ற திருநாமமுடைய நாயனாரின் அடியார்களுக்கு நான் ஆளாயினேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய தொகை நூலில் இவ்வாறு அமைந்திருக்கின்றது. வகை நூலாகிய நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் அருளிய திருத்தொண்டர் திருவந்தாதியில் ஐம்பத்து நான்காவது பாடல் கலியநாயனாரை போற்றுகின்றது. கம்பக் கரிக்கும் சிலந்திக்கும் நல்கிய கண்ணுதலோன் உம்பர்க்கு நாதர்க்கு ஒளி விளக்கேற்ற குடலிலனாய் கும்பத் தைலம் விற்றும் செக்கு உழன்றும் கொள் கூலியினால் நம்பர்க்கு எரித்த கலி ஒற்றிமாநகர்ச் சக்கிரியே என்பது திருத்தொண்ட தொகை திருப்பாடல். யானைக்கும் சிலந்திக்கும் அவைகள் ஒருவரோடு ஒருவர் பகை பூண்டு இருந்தாலும் அந்த இருவருக்கும் ஒருங்கே ஒரே போன்று அருள் நல்கிய நெற்றிக்கண்ணை உடையவராகிய சிவபெருமானுக்கு ஒளி தரும் திருவிளக்கு ஏற்றுவதற்காக வேண்டுகின்ற பொருட்கள் இல்லாதவராக குடத்திலே எண்ணெய் கொண்டு போய் விற்றும் செக்கு ஓட்டி பணிபுரிந்தும் பெற்ற கூலியினால் இறைவருக்கு திருவிளக்கு எரித்த கலியர் என்ற நாயன்மார் அவர் திருவொற்றியூரில் வாழும் செக்கார குலத்தினர் ஆவார். சக்கிரி என்பது செக்கார வாணிப சமூகத்தினருக்கு வழங்கும் மரபு பெயர். செக்கு ஓட்டி எண்ணெய் எடுத்து அந்த எண்ணெயை விற்று வாணிபம் செய்து வரும் குலத்தவர்கள் சக்கிரி அல்லது செக்கார குலத்தவர்கள் என்று போற்றப்படுபவர்கள். இவ்வாறு வகைநூல் அமைகின்றது. இதனுடைய விரிவு தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய கலியநாயனார் புராணத்திலே பதினேழு திருப்பாடல்களால் அருளப்பட்டிருக்கின்றது. இனி விரிநூலாகிய பெரிய புராணம். அதில் முதல் திருப்பாடல் பேருலகில் ஓங்கு புகழ் பெரும் தொண்டை நன்னாட்டு நீருலவும் சடைக்கற்றை நிருத்தர் திருப்பதியாகும் காருலவும் மலர்ச்சோலை கன்னி மதில் புடைசூழ்ந்து தேருலவு நெடுவீதி சிறந்த திருவொற்றியூர். இந்த திருப்பாடலில் நாயன்மார் திரு அவதாரம் செய்த நாடு, நகரம், நகரத்தின் சிறப்பு என்றெல்லாம் தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடி அருளுகின்றார். இந்த பெரிய உலகத்தினிலே புகழினால் ஓங்கிய பெருமை உடைய நாடு தொண்டை நன்னாடு. அதிலே சிவபெருமான் எழுந்தருளியுள்ள பதி திருவொற்றியூர் என்ற திருத்தலம். மேகங்கள் தவழ்கின்ற மலர்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த நகரம் திருவொற்றியூர். கன்னிமதில் எல்லா பக்கமும் சூழ்ந்திருக்கின்ற நகரம். கன்னிமதில் என்றால் தோன்றிய நாள் முதல் பகைவர்களால் அழிக்கப்படாமல் தோன்றியவாறே நிற்கும் நிலை, அதற்கு கன்னிமதில் என்று பெயர். அதோடு தேர் உலாவுதற்கு இடமாகிய நீண்ட வீதிகள் சிறந்த திருவொற்றியூர் என்ற தலம். இத்தொண்டை நன்னாட்டு சிறப்புகளெல்லாம் திருக்குறிப்பு தொண்ட நாயனார் புராணத்திலே மிக விரிவாக தெய்வ சேக்கிழார் பெருமானால் அருளப்பட்டுள்ளதால் இங்கே மிக சுருக்கமாக தெய்வ சேக்கிழார் பெருமான் இதனை அருளுகின்றார். இனி இரண்டாவது திருப்பாடல். பீடு கெழும் பெருந்தெருவும் புத்தருடன் பீலி அமன்வேடம் உடையவர் பொருள் போல் ஆகாச வெளி மறைக்கும் ஆடு கொடி மணி நெடுமாளிகை நிறைகள் அலை கமுகின் காடனைய கடல் படப்பை என விளங்கும் கவின் காட்டும். திருவொற்றியூரின் தெருக்களிலே தெருக்களின் மேலே பந்தல்கள், நடைக்காவடம், தோரணங்கள், மேலே கட்டப்பட்ட துணி முதலிய இவைகளினால் வானமே தெரியாத அளவு அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் வானம் மறைக்கப்பட்டிருக்கின்றது. இது எது போன்று என்றால், புத்தர்கள் மற்றும் சமண சமயத்தைச் சேர்ந்தவர்கள் அவர்கள் ஐம்பூதங்களில் ஒன்றான ஆகாயத்தை ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். மொத்தம் இருப்பதை நான்கு பூதங்கள்தான் என்று சொல்வார்கள். அதுபோன்று இங்கே ஆகாயம் மறைக்கப்பட்டிருக்கின்றது என்று மிக நயமாக சிலேடையாக தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவொற்றியூர் நகரச் சிறப்பினை விவரிக்கின்றார். இது கடற்கரை நகரம். எனவே அதனை அடுத்து சிறு பயிர் நிறைந்த செழிப்புடைய நிலம் என்று படப்பை இருக்கின்றது. மூன்றாவது திருப்பாடல். பண்ணு திருப்பதிக இசைப்பாட்டு ஓவா மண்டபங்கள் அன்னநடை மடவார்கள் ஆட்டு ஓவா அணி அரங்கு பன்முறை தூரியம் முழங்கு விழவு ஓவா பயில் வீதி சென்னல் அடிசில் பிறங்கள் உணவு ஓவா திருமடங்கள். இத்திருவொற்றியூர் நகரத்தினுள்ளே நிறைய மண்டபங்கள் இருக்கின்றன. இந்த மண்டபங்களிலெல்லாம் திருப்பதிகங்கள் ஓதப்படுகின்றன. அந்த இசைப்பாட்டுக்கள் ஓயாமல் ஒலித்து கொண்டே இருக்கின்றன. மண்டபங்கள் இவைகள் திருக்கோயிலினுக்கு உள்ளேயும் வெளியேயும் இறைவரது விழா முதலியவற்றுக்கு பயன்படும்படி அமைக்கப்படும் இடங்கள். ஆனால் அந்நாட்களில் அவ்வாறு அமைக்கப்பட்ட இந்த மண்டபங்கள் எல்லாம் இந்நாட்களிலே பல ஊர்களில் பாழாய் கிடக்கின்றது அல்லது வியாபார இடங்களாக, கடைகளாக அமைக்கப்பட்டிருப்பதை காண்கின்றோம். ஆனால் உண்மையில் இந்த மண்டபங்கள் எல்லாம் தேவார பயிற்சி, வேத பயிற்சி, புராண படனம் முதலிய சமய ஒழுக்கங்களுக்கு பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தினால் அவற்றுக்கு சாதனமாக உதவுவதுடன் இவ்வாறான வேத பயிற்சி, புராண படிப்பு முதலிய இடங்களுக்கு முதலிய திருப்பணிகளுக்கு வேறு இடம் தேடும் நிலையும் உண்டாகாது. திருவொற்றியூரிலே கோயில் சார்பாக கோயில் மண்டபத்தில் புராணம் வாசிக்கப்பட்டு வந்தது என்று கல்வெட்டுக்களின் மூலம் அறிகின்றோம். இவ்வாறான மண்டபங்கள் நிறைந்திருக்கின்றன. மேலும் ஆடல் அரங்குகள் நிறைந்திருக்கின்றன. அங்கே அன்னம் போன்ற நடையினை உடைய பெண்களின் ஆடல்கள் எப்பொழுதும் நீங்காமல் இருக்கின்றன. மக்கள் சென்று வருகின்ற வீதிகள், அந்த வீதிகளிலே பல விழாக்கள் கொண்டாடப்பட்டு கொண்டே வருகின்றன. அதனால் மங்கள வாத்தியங்கள் முழங்கிக் கொண்டே இருக்கின்றன. திருமடங்களிலெல்லாம் செந்நெல் அரிசியால் சமைக்கப்பட்டு மலை போல குவியலாக்கிய உணவு பெருக்கம் அது நீங்காமல் என்றும் இருக்கின்றது. நான்காவது திருப்பாடல். கெழுமலர் மாதவி புன்னை கிளை ஞாழல் தழையவிழும் கொழுமுகைய சண்பகங்கள் குளிர் செருந்தி வளர் கைதை முழுமணமே முன்னீரும் கமழ மலர் முருகு உயிர்க்கும் செழுநிலவின் துகளனைய மணல் பரப்பும் திருப்பரப்பு. நிறைந்த மலர்களை உடைய குருக்கத்தி என்ற மாதவி, புன்னை மரம், கிளைத்து வளரும் குங்கும மரங்கள், சண்பக மரங்கள், குளிர்ந்த செருந்தி மரங்கள், வளரும் தாழைகள் என்ற இந்த மரங்கள் இவைகளெல்லாம் மணம் வீசுகின்றன. கடல் நீர் கூட நறுமணம் வீசுகின்றது திருவொற்றியூரில். நிலவினை பொடித்து தூளாக்கியது போன்று திருவொற்றியூரின் கடற்கரை மணற்பரப்பு விளங்குகின்றது. ஐந்தாவது திருப்பாடல். எயில் அணையும் முகில் முழக்கும் எரி திரை வேலையின் முழக்கும் பயில் தரு பல்லிய முழக்கும் முறைதெரியா பதி அதனுள் வெயில் அணி பல்மணி முதலாம் விழுப்பொருள் ஆவன விளக்கும் தைல வினைத்தொழில் மரபில் சக்கரப்பாடி தெருவோம். மதில்களை சென்று சேருகின்ற மேகங்களின் ஓசை, எரிகின்ற அலைகளை உடைய கடலினது ஓசை, பல வாத்தியங்களின் ஓசை, இவையெல்லாம் ஒன்றோடொன்று கூடி பிரித்து காண முடியாதபடி சப்திக்கின்றன அந்த திருத்தலம். அதிலே திருவொற்றியூரிலே சக்கரப்பாடி தெரு என்று ஒரு தெரு இருக்கின்றது. இது எண்ணெய் ஆட்டும் செக்குத் தொழில் உடைய மரபினர் வாழ்கின்ற தெரு சக்கரப்பாடி தெரு. அதிலே பல தூய பொருட்கள் விளங்குகின்றன. இது அத்தெருவில் வாழ்பவர்களது செல்வ நிலையை விளக்குகின்றது, காட்டுகின்றது. எண்ணெய் வியாபாரிகள் வைக்கும் பெரிய விளக்குகளினால் இத்தெருவில் இருக்கின்ற பொருட்களெல்லாம் விளக்கம் பெறுகின்றன.
தைல வினைத்தொழில் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் இத்தொழிலை குறிப்பிடுகின்றார். என்றால் செக்கு ஆட்டி எண்ணெய் எடுத்து விற்கும் செக்கார் எனும் மரபின் குலத்தொழில் இது ஆகும். சக்கரப்பாடி என்றால் சக்கர எந்திரத்தால் தொழில் செய்து வாழும் மரபினர் என்று பொருள். ஆறாவது திருப்பாடல். அக்குலத்தின் செய்தவத்தால் அவனிமிசை அவதரித்தார் மிக்க பெரும் செல்வத்து மீக்கூற விளங்கினார் தக்க புகழ் கலியனார் எனும் நாமம் தலை நின்றார் முக்கண் இறைவர்க்கு உரிமை திருத்தொண்டின் நெறி முயல்வார். அந்த எண்ணெய் தொழில் செய்யும் வாணிபம் செய்யும் அந்த குலம் செய்த முன்னை தவத்தின் பயனாக பூ உலகத்தில் வந்து அவதரித்தவர் கலியநாயனார். மிகுந்த பெரிய செல்வத்தில் மேலோங்க விளங்கினார். மூன்று திருக்கண்களை உடைய சிவபெருமானுக்கு உரிமையாகிய திருத்தொண்டின் நெறியிலே நின்று ஒழுகுகின்றார். அவருடைய திருநாமம் கலியனார் என்பது ஆகும். கலியர் என்றால் கலியில் சிறந்தவர் என்று பொருள். கலி என்பதற்கு வலிமை, வீரம் என்று பொருள். அத்தகைய கலியில் சிறந்தவர் கலியர். அத்திருநாமத்திற்கு ஏற்ற ஏற்றபடி தக்க புகழுடன் சிறந்து விளங்குகின்றார். தமது திருக்குலத்தோடு உரிமை பெற்று வருவதாகிய திருத்தொண்டின் தொழிலிலே தலை நின்றார். அவரது திருக்குலத்தின் தொழில் எண்ணெய் விற்பது. அதற்கு ஏற்ப திருக்கோயில்களிலே திருவிளக்கு எப்பொழுதும் ஏற்றுவதற்காக எண்ணெய் விட்டு வரும் அந்த திருப்பணி, அதன் மூலம் திருவிளக்கு ஏற்றும் திருப்பணியில் தலை நின்று வருகின்றார். இதனை ஏழாவது திருப்பாடலிலே நாம் காண்கின்றோம். எல்லையில் பல்கோடி தனத்து இறைவராய் இப்படித்தாம் செல்வ நெறிப்பயன் அறிந்து திரு ஒற்றியூர் அமர்ந்த கொல்லை மழவிடையார் தம் கோயிலின் உள்ளும் புறம்பும் அல்லும் நெடும் பகலும் இடும் திருவிளக்கின் அணி விளைத்தார். அளவற்றதாகிய பல கோடி செல்வத்துக்கு அதிபராக இருந்தவர் கலியநாயனார். இத்தன்மைத்தான செல்வம் வந்த வழியின் பயன், தாம் இவ்வளவு பெரிய செல்வம் கொண்டிருக்கின்றோமே, இது எப்படி தமக்கு வந்தது என்றால் முன்பு சிவபெருமானை பூஜித்த நிலையினால் வந்தது இந்த செல்வம் என்று உணர்ந்தவர். அப்படி வந்த இந்த செல்வத்தின் பயன் என்பது சிவபெருமானையும் சிவபெருமான் அடியார்களையும் பூஜித்ததனால் வரும் என்று கொண்டு அழிகின்ற இந்த செல்வத்தை கொண்டு அழியாத சிவத்திருப்பணி என்பதனை செய்து வருகின்றார். திரு ஒற்றியூரில் விரும்பி எழுந்தருளியிருக்கின்ற இறைவரது திருக்கோயிலுக்கு உள்ளேயும் வெளியேயும் இரவிலும் பகல் பொழுதிலும் இடுகின்ற திருவிளக்கு திருப்பணியினை செய்து வருகின்றார். திருக்கோயிலுக்கு உள்ளே விளக்கு இடுவதை நாம் தமிழகத்திலே காண்கின்றோம். மலைநாட்டிலோ திருக்கோயிலுக்கு உள்ளேயும் வெளியேயும் விளக்கு இடுவதை இன்றளவும் கூட நாம் கண்டு வருகின்றோம். இந்த வழக்கம் அந்நாட்களில் தமிழகத்திலும் இருந்திருக்கின்றது என்பது இந்த பாடல் மூலம் தெரிய வருகின்றது. கலியநாயனார் திருக்கோயிலுக்கு உள்ளும் வெளியேயும் விளக்கு இட்டு வந்தார் என்று இந்த திருப்பாடல் மூலம். எட்டாவது திருப்பாடல். எண்ணில் திருவிளக்கு நெடுநாள் எல்லாம் எரித்து வர புண்ணிய மெய்த்தொண்டர் செயல் புலப்படுப்பார் அருளாலே உள்நிறையும் பெரும் செல்வம் உயர்த்தும் வினை செயல் ஓவி மண்ணில் அவர் இருவினை போல் மாண்டது மாட்சிமைத்தாக. எண்ணில்லாத திருவிளக்கு நீண்ட நாட்கள் முழுமையும் இட்டு வருகின்றார் நாயனார். அளவற்ற விளக்குகள் அவற்றை நாள் முழுவதும் அல்லும் பகலும் இட்டு வருகின்றார். இவருடைய திருத்தொண்டினை உலகம் அறியச் செய்வதற்காக இறைவர் திருவுள்ளம் கொண்டார். இவருடைய செல்வமானது மேலும் மேலும் உயராதபடி இறைவனார் திருவருள் செய்தார். நின்று தின்றால் குன்றும் மாளும் என்பது பழமொழி. குந்தித் தின்றால் குன்றும் குறையும் என்றும் ஒரு பழமொழி. எனவே எத்துணை பெரும் செல்வமாக இருந்தாலும் அந்த செல்வத்தை மேலே மேலே உயர்த்தும் செயல் வேண்டும். அப்படி செல்வத்தினை மேலும் பெருக்கும் செயல் இல்லை என்றால், செல்வத்தை மேலும் பெருக்காமல் உள்ளதை மட்டுமே செலவிட்டு வந்தால் அந்த செல்வம் ஒரு நாள் குறைந்து இல்லாமல் போவது திண்ணம். பெருமான் கலியநாயனாரது செல்வம் மேலோங்கும் செயலினை ஒழித்தார். மேலும் மேலும் வருவாய் வரும் அந்த முறைமையை நிறுத்தினார். அதனால் கலியநாயனாரது செல்வம் குறைந்து மாண்டது. அது எப்படி என்றால், சிவபுண்ணியத்தினால் இருவினை ஒழியும், அதுபோன்று இவரது செல்வம் ஒழிந்தது. சிவநெறியில் செல்லாதவர் மற்றவர்களின் செல்வம் அது மாளும் பொழுது அவர்களை துன்பப்படுத்தும் பவநெறியிலே செலுத்திவிடும். ஆனால் சிவபுண்ணிய பேற்றினால், சிவபுண்ணியம் செய்து வந்ததனால் செல்வம் குறைந்தாலும் கூட அது பெருமை தருவதாகவே அமையும். ஒன்பதாவது திருப்பாடல். திருமலி செல்வத் துழனி தேய்ந்து அழிந்த பின்னையும் தம் பெருமை நிலை திருப்பணியில் பேராத பேராளர் வருமரபில் உள்ளோர் பால் எண்ணெய் மாறிக் கொணர்ந்து தரும் இயல்பில் கூலியினால் தமது திருப்பணி செய்வார். திருநிறைந்த தமது செல்வ பெருக்கு தேய்ந்து அழிந்த பின்னரும் கூட தமது பெருமைத்தன்மையின் நிலைத்த திருப்பணியான திருவிளக்கு இடும் பணியை செய்து கொண்டே வந்த பெருமை உடையவர் கலியநாயனார். இவர் அந்த மரபிலே, அந்த எண்ணெய் வாணிகர்களின் மரபிலே தம்முடைய குலத்திலே இருக்கின்ற செல்வமிக்கவர்களிடம் எண்ணெய் வாங்கி கொண்டு போய் அந்த எண்ணெயை விற்று அதனால் வரும் கூலியினை கொண்டு தமது திருப்பணியை செய்து வருகின்றார். திருவிளக்கு இடும் திருப்பணியை செய்து வருகின்றார். பத்தாவது திருப்பாடல். வளமுடையார் பால் எண்ணெய் கொடு போய் மாறி கூலி கொள முயலும் செய்கையும் மற்று அவர் கொடாமையின் மாறத் தளரு மனம் உடையவர் தாம் சக்கர எந்திரம் புரியும் களனில் வரும் பணி செய்து பெரும் கூலி காதலித்தார். இவ்வாறு இருக்கும் நாட்களிலும் கூட அந்த செல்வம் உடையவர்கள் இவருக்கு எண்ணெய் தருவதை நிறுத்திவிடுகின்றார்கள். அதனால் அந்த தொழிலும் நின்று போகவே திருப்பணிக்கு தடை வந்து விடுமோ என்று தளருகின்ற நாயனார் செக்கு ஆடுகின்ற இடத்திலே செக்கினை ஆட்டி வேலை செய்து அதனால் பெறும் கூலியினை பெற விரும்புகின்றார். பதினோராவது திருப்பாடல். செக்கு நிறை எள் ஆட்டி பதம் அறிந்து தில தைலம் பக்கம் எழ மிக உழந்தும் பாண்டில் வரும் எருது உய்த்தும் தக்க தொழில் பெறும் கூலி தாம் கொண்டு தாழாமை மிக்க திருவிளக்கு இட்டார் விழுத்தொண்டு விளக்கிட்டார். செக்கு ஆட்டும் தொழிலுக்கு கூலியாளாகச் செல்கின்றார் நாயனார். எள்ளிலிருந்து எண்ணெய் வெளிப்படும் பக்குவம் பார்த்து செக்கு உரலின் பக்கங்களிலே எண்ணெய் எடுத்து பிழிய வேண்டும். அதற்கு மிக கடினமான உடல் உழைப்பு தேவைப்படும். செக்கு நிறையும்படி எள்ளினை இட்டு ஆட்டி அந்த தகுந்த பதம் தெரிந்து அந்த எள்ளிலிருந்து எண்ணெயை அது எழும் பொழுது அதனை பிரித்து எடுத்து மிகவும் கடினப்பட்டு உழைக்க வேண்டும். அதோடு செக்கினை வட்டமாக சுற்றி வரும் மாடுகளையும் செலுத்த வேண்டும். நடுவிலே செக்கு உரல் இருக்கும், அதனை மாடுகள் இழுத்தபடி சுற்றி கொண்டே வரும். அதனால் செக்கிலே இடப்பெற்ற எள்ளில் இருந்து எண்ணெய் தனியே பிரிந்து வரும். இப்படியெல்லாம் மெய்வருத்தம் கொண்டு தக்கபடி செய்யும் தொழிலினால் பெறும் கூலியினை கைக்கொண்டு திருவிளக்கு இடும் பணிகளை மேற்கொண்டு வருகின்றார். திருவிளக்கு இடுதல் என்பது அது எல்லாவற்றினும் உயர்ந்த ஞானம் பெறுவதற்கு ஏதுவாக இருக்கும். விளக்கிட்டார் பேறு சொல்லின் மெய்நெறி ஞானமாகும் என்பது திருநேரிசை திருவாக்கு. பனிரெண்டாவது திருப்பாடல். அப்பணியால் வரும் பேறு அவ்வினைஞர் பலர் உளராய் எப்பரிசும் கிடையாத வகை முட்ட இடர் உழந்தே ஒப்பில் மனை விற்று எரிக்கும் ஒரு பொருளும் மாண்டதன் பின் செப்பரும் சீர் மனையாரை விற்பதற்கு தேடுவார். இவ்வாறு செக்கு ஆட்டும் தொழிலை மேற்கொண்டு வந்தாலும் கூட அந்த தொழிலிலே நிறைய பேர் ஈடுபடுவதனால் அதனால் வருகின்ற கூலியும் குறைந்து போய்விடுகின்றது. கூலியே கிடைக்காதபடி முட்டுப்பாடு ஏற்பட்டு விடுகின்றது. அதனால் துன்பப்பட்டு தாம் வசித்து வந்த வீட்டையும் விற்று திருவிளக்கு இடுகின்றார். வீட்டை விற்று வந்த அந்த பொருளும் திருவிளக்கு இடும் திருப்பணியில் தீர்ந்து விடுகின்றது. இனி தன்னுடைய மனைவியினை விற்று விளக்கிடலாம் என்று எண்ணுகின்றார். அடிமைகளையும் மனைவியரையும் தம்மையும் கூட விலை பண்டங்களாக கொண்டு கடன் வாங்குதலும் விற்பதும் முன்னாட்களில் வழக்கில் இருந்தது என்பதனை நாம் பல இடங்களிலே காண்கின்றோம். ஹரிச்சந்திரன் கதை முதலியவற்றிலும் கூட காணுகின்றோம்.
பதிமூன்றாவது திருப்பாடல். மனம் மகிழ்ந்து மனைவியார் தமை கொண்டு வளநகரில் தனம் அளிப்பார் தமை எங்கும் கிடையாமையால் தளர்வு எய்தி சினவிடையார் திருக்கோயில் திருவிளக்கு பணி முட்ட கனவினும் முன்பு அறியாதார் கையறவால் எய்தினார். மனைவியை விற்கலாம் என்றால் மனைவியை பெற்றுக்கொண்டு அதற்கான பொருள் கொடுப்பவர்கள் அந்த நகரிலே எங்குமே கிடைக்கவில்லை. எனவே இறைவரது திருக்கோயிலில் திருவிளக்கு பணி முட்டுப்படுகின்றதே, இதனை நாம் கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லையே என்று நாயனார் வேறு செயலற்ற தன்மையினால் திருக்கோயிலில் வந்து சேருகின்றார். பதினான்காவது திருப்பாடல். பணி கொள்ளும் படம்பக்க நாயகர் தம் கோயிலின் உள் அணி கொள்ளும் திருவிளக்கு பணிமாறும் அமயத்தில் மணிவண்ணச் சுடர் விளக்கு மாளில் யான் மாள்வன் என துணிவு உள்ளம் கொள நினைந்து அவ்வினை முடிக்கத் தொடங்குவார். திருவொற்றியூர் இறைவர் படம்பக்கநாதர். உபமன்யு முனிவரிடம் சிவதீட்சை பெற்று பூஜித்த வாசுகி என்னும் மாநாகத்தை தம்முடைய பலகை போன்று விரிந்த திருமேனியில் ஒடுங்கக் கொண்டு அருளியதனால் அந்த பாம்பின் உருவம் சுவாமியின் திருமேனியில் காணும்படி இருப்பதனால் சுவாமிக்கு படம்பக்கநாதர் என்று நாமம். வாசுகி என்பது பூமியை தாங்கும் மா நாகங்கள் எட்டில் ஒன்று. பூமியை கிழக்கு பக்கத்தில் வாசுகி என்ற நாகம் தாங்குவதாக கூறுவது மரபு. திரு ஒற்றியூர் திருக்கோயிலில் இருக்கின்ற ஆதிபுரீஸ்வரர் சந்நிதி வேறு, இங்கு கலியநாயனார் திருவிளக்கு பணி செய்து பேரடைந்தது படம்பக்க நாயகர் சந்நிதி ஆகும். தம்மை அடிமை கொண்டு தமது பணியினை ஏற்றருளும் படம்பக்கநாதரது திருக்கோயிலின் உள்ளே திருவிளக்கு திருப்பணி செய்கின்ற அந்த நேரத்தில், எப்பொழுதும் திருப்பணி செய்து வருகின்ற அந்த நேரத்தில் திருவிளக்கு எரிக்கப்படாமல் நின்றுவிட்டால் அதைவிட நான் மாண்டு போவதே நல்லது என்று துணிகின்றார் நாயனார். தாம் தாம் நியமமாகச் செய்யும் சிவ தருமங்கள் தடைபட்டால் முட்டுப்பட்டால் தாம் உயிர் வாழாது இறந்துபடுதல் உயர்ந்தவர்களின் மரபு. மூர்த்தி நாயனார் திருப்புராணம் உள்ளிட்ட திருப்புராணங்களிலே இதனை நாம் காண்கின்றோம். அப்படி உயிர் விடத் துணிந்து நாயனார் செய்கின்றார். பதினைந்தாவது திருப்பாடல். திருவிளக்கு திரியிட்டு அங்கு அகல் பரப்பி இச்செயல் நிரம்ப ஒருவிய எண்ணெய்க்கு ஈடா உடல் ஒதி உதிரம் கொடு நிறைக்க கருவியினால் மிடறு அறிய அக்கையை கண்ணுதலார் பெருகு திரு கருணையுடன் நேர்வந்து பிடித்தருளி. பதினாறாவது திருப்பாடல். மற்று அவர்தம் முன்னாக மழவிடை மேல் எழுந்தருள உற்ற ஊரது நீங்கி ஒளிவிளங்க உச்சியின் மேல் பற்றிய அஞ்சலியினராய் நின்ற அவரை பரமர்தாம் பொற்புடைய சிவபுரியில் பொலிந்திருக்க அருள் புரிந்தார். திருவிளக்கு திருப்பணி தடைபடுவதை விட தம் உயிர் போவது நன்று என்று எண்ணிய நாயனார் திருவிளக்குகளுக்கெல்லாம் திரியினை இடுகின்றார். அங்கு அகல்களை முறையாக பரப்பி வைக்கின்றார். திருவிளக்கிலே இடுவதற்கு எண்ணெய் இல்லை. எனவே அந்த எண்ணெய்க்கு பதிலாக எண்ணெய்க்கு ஈடாக தமது உடலில் நிறைந்த இரத்தத்தை கொண்டு திருவிளக்குகளை நிறைப்பேன் நிரப்புவேன் என்று கருவி கொண்டு தமது கழுத்தினை அறுக்க முயன்றார். அவ்வாறு அறுக்க முயன்ற திருக்கையினை இறைவரான சிவபெருமான் பிடித்து அருளுகின்றார். பெருகும் திருக்கருணையுடனே நேராக வெளிப்பட்டு நாயனார் நினைந்த அந்த காரியம் செய்யவிடாமல் பிடித்து அருளுகின்றார். மேலும் நாயனாரது முன்பு ரிஷபத்தின் மேல் எழுந்தருளி நிற்கின்றார். கலியநாயனாரும் உச்சியின் மேல் பொருந்திய கையராக அஞ்சலித்தவராகி நிற்கின்றார். அந்நாயனாருக்கு சிவபெருமான் அழகிய சிவலோகத்தில் விளங்க வீற்றிருக்கும்படி அருள் புரிந்தார். பதினேழாவது திருப்பாடல். தேவர் பிரான் திருவிளக்குச் செயல் முட்ட மிடறு அறிந்து மேவரிய வினை முடித்தார் கழல் வணங்கி வியன் உலகில் யாவர் எனாது அரண் அடியார்தமை இகழ்ந்து பேசினரை நாவறியும் சக்தியார் திருத்தொண்டின் நலம் உரைப்பாம். தேவர்கள் பெருமானாராகிய இறைவரது திருக்கோயிலினிலே எரிக்கும் திருவிளக்குப் பணி தடைபட்டதனால் தமது கழுத்தினை அறிந்து அந்த செய்வதற்கரிய செயலினை செய்து முடித்த கலியநாயனாரின் திருவடிகளை வணங்கி அதன் துணையினால் இனி சிவனடியார்களை இகழ்ந்து பேசினவர்களது நாக்கினை அறுக்கும் சக்தியார் எனும் நாயனாரது திருத்தொண்டினை சொல்கின்றோம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் கூறி தமது மரபின்படி இதுவரை கூறி வந்த கலியநாயனாரது திருப்புராணத்தை நிறைவு செய்து இனி சக்தி நாயனாரது திருப்புராணத்திற்கு தோற்றுவாய் அமைக்கின்றார். நாமும் கலியநாயனாரது திருவடிகளை வணங்கி சக்தி நாயனார் திருப்புராணத்தை தொடர்ந்து சிந்திப்போம். எம்பிரான் கலியநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உரையாசிரியர் ஐயா திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.